P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இதிகாசமான ராமாயணத்தில் கிஷ்கிந்தா காண்டம் மற்றும் யுத்த காண்டத்திற்கு இடைப்பட்டதுதான் சுந்தரகாண்டம் என்று கம்பர் விவரிக்கிறார். இந்த சுந்தரகாண்டத்தில் அனுமனது விடாமுயற்சியும் அவரது பிரபுவான ஸ்ரீராமர் மீது அவர் வைத்திருந்த பக்தியும் வெளிப்படுகின்றன. ஏனென்றால் ராமர் சொன்ன கட்டளை ஏற்றுக்கொண்டு அனுமன் கடலை கடப்பதற்கு முயற்சிக்கிறார். அப்பொழுது அவரை பலவிதமாக தேவர்கள் சோதனை செய்கின்றனர். அதற்காகவே அனுமன் தன் உடம்பை பெருக்கவும் சிறுக்கவும் வேண்டியதாயிற்று. உருமாற்றம் செய்வதில் அனுமன் இங்கு தனது வலிமையை காட்டுகிறார். மண்ணும் விண்ணும் நிறைந்த பேருருவம் எடுத்தான். அதே சமயம் சிறிய உருவமாகவும் எடுத்தார். அந்த விடாமுயற்சியில் முதலாவதாக அவருக்கு வந்த இடரு மகேந்திர மலை. இந்த மகேந்திர மலை தான் அவரது செல்லும் பாதை நின்று அவரை தடுத்து ஆட்கொண்டது. அதையும் அவர் மீறி சென்றார். அதற்கு பிறகு வந்ததுதான் மைநாகம் என்ற ஒரு அசுரன். அந்த தடக்கற்களையும் தாண்டி சென்றபோது இடைமறித்தது சுரசை என்ற ஒரு அரக்கி. அந்த அரக்கியின் பசியை அடக்குவதற்காக அனுமன் தன்னையே சிறிய உருவமாக மாற்றிக்கொண்டு அவள் வாயில் நுழைந்து அவள் வாயை மூடுவதற்கு முன் வெளியே வந்து விடுகிறார். அப்போ சொல்கிறார், இப்பொழுது நான் உன்னிடம் வாதம் செய்யவோ யுத்தம் செய்யவோ எனக்கு நேரமில்லை. எனக்கு இட்ட கட்டளையையும் நான் எடுத்த கொள்கையை நான் முடிக்க வேண்டும் என்று அவர் வானில் பறக்கிறார். அதற்கு பிறகு வரக்கூடிய தடைக்கல் தான் அங்காரத்தாரகை. அவளும் அனுமனை தடுத்து நிறுத்தினால் அங்காரத்தாரகை என்னும் அரக்கி ஒருத்தி. அவளை கண்டு அவன் இரக்கம் காட்டவில்லை. அவன் என்ன செய்தான் என்றால், அந்த அரக்கியின் வாய்க்குள் புகுந்து வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்தார். அனுமன் பறக்கும் காற்றாடியானான். அவனை தொடர்ந்து நூலாக அந்த அரக்கியின் குடல் பின் தொடர்ந்தது. ஆக தடைகளெல்லாம் அவர் எதிர்கொண்டு அனுமன் விடை பெற்று கொண்டார். கடலை கடந்த அனுமனின் கால்கள் பவழமலையில் பதிவு செய்தன. அந்த மலை இலங்கையின் எல்லையில் இருந்தது. இவ்வாறு கம்பர் அனுமனின் அந்த விடாமுயற்சியை மிகவும் அழகாக சித்தரித்திருக்கிறார் தனது இதிகாசமான கம்பராமாயணத்தில். அனுமனை வணங்குவோம், அவர் அருள் பெறுவோம். ஜெய் ஆஞ்சநேயா.